Hi friends, welcome to Jana Studio. நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஓஎஸ் போடுறதை பற்றி வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது எடுக்கிறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சிஸ்டம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆனாலும் திருப்பி நான் ஓஎஸ் போடுற மாதிரி இருந்தது. அதே வீடியோ தான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இது நீங்கள் வந்து உங்களுக்கு பிகினர்ஸ் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பெல் பட்டன் அழுத்திங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓஎஸ் போடுறதுக்கு உண்டான வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதோட வீடியோ தான் இது. பென்ட்ரைவில் வந்து ஓஎஸை வந்து பூட்டபுளாக மாற்றிக்கணும். மாற்றிட்டு நான் இப்போ சிஸ்டமில் வந்து யூஎஸ்பி மூலிமா போட்டிருக்கேன். போட்டுட்டு எஃப் டுவெல் ஃபங்க்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா பூட் ஆகும். சிஸ்டம் வந்து ரீஸ்டார்ட் ஆ ரீஸ்டார்ட் பண்ண போகும்போது நீங்கள் ஆன் பண்ணுற அடுத்த செகண்டே எஃப் டுவெல் பட்டன் அழுத்திட்டே இருக்கணும். எஃப் டுவெல் பட்டன் அழுத்திட்டே இருந்தீங்கன்னா தான் பூட்டபிள் ஆகி உள்ளே போகும். அதோட ஸ்க்ரீன்ஷாட் தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இப்போ நான் வந்து ஓஎஸ் போடுறதுக்கு உண்டான அடுத்த ஸ்டெப்பு இது பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. இன்ஸ்டால்னு இருக்கும். இன்ஸ்டால் கொடுங்க. செட்டப் is starting சொல்லிட்டு வரும். இது ப்ராடக்ட் கீ கேட்கும். ப்ராடக்ட் கீ இருந்தால் நம்ம கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா I don't have a product key அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். கொடுத்தோம்னா நெக்ஸ்ட்டு இதுக்கு போகும். இது மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ் வந்து காட்டும். விண்டோஸ் டென் ஹோம் எடிஷன் வேணுமா, விண்டோஸ் டென் ஹோம் எடிஷன் இதில் இருக்குது, சிங்கிள் லாங்குவேஜ் இருக்குது, எஜுகேஷனல் இருக்குது, அது மாதிரி நிறையா இருக்குது. ப்ரோ இருக்குது, ப்ரோ என் இருக்குது, ஒவ்வொரு ஆப்ஷன் இருக்குது, அதிகமாக வெர்ஷன் இருக்குது. இதில் நம்ம வந்து ஹோம் பேசிக் மட்டும்தான் வந்து போட போகிறோம். இதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து அப்டேட்டட் வெர்ஷன் வந்து கேட்கும். உள்ளே இருக்கிற எல்லா இதுவும் ஃபார்மாலிட்டிஸ் வந்து தான். அது வந்து அக்செப்ட்னு வந்து கொடுங்க. நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. கஸ்டமைஸ் இன்டா இன் இன்ஸ்டால் விண்டோஸ் ஒன்லி அட்வான்ஸ்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட பார்ட்டிஷன் வந்து இதில் காட்டும், நீங்கள் எந்தெந்த இது வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பழசு எது இருக்கோ அதை வந்து நீங்கள் டெலிட் பண்ணிக்கலாம். இப்போ சிஸ்டமில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபிஃப்டி எம்பி இங்கே இருக்குது. அது வந்து ஃபார்ட்டி ஜிபி கால்குலேஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி கொடுத்துருந்தது. இதை வந்து நம்ம இப்போ டெலிட் பண்ணணும். ஃபார்மேட்னு கொடுங்க.
ஃபார்மேட் கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஜிபி நான் ஆல்ரெடி கொடுத்துருந்தது இது வந்துருச்சு. Thirty eight point six G B இது இருக்குது. இப்போ இதை செலக்ட் கொடுத்து பண்ணியாச்சு. ஓஎஸ் வந்து இந்த தேர்ட்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் ஜிபியில் தான் வந்து ஓஎஸ் போட போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இது கரெக்டாக தான் இருக்குது. அப்ளைன்னு கொடுத்துருங்க. அப்ளைன்னு கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துடலாம். ஸோ இந்த ஸ்க்ரீன் வந்துடும். இன்ஸ்டாலிங் விண்டோஸ் அப்படின்னு சொல்லி வரும். இது வந்துடுச்சு அப்படின்னா ஃபைல்ஸ் வந்து ஓஎஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இதுலேருந்து எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு thirty to forty minutes time ஆகும். ஸோ இது ஃபினிஷிங் ஸ்டேஜில் வரும்போது உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இது ரொம்ப நேரம் வரையும் பார்த்தோன்னா ரொம்ப லென்த்தி ப்ராசஸ் போகிற மாதிரி இருக்கும். ஸோ நான் இப்போ வீடியோ கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் ஆகும்போது வீடியோ எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். அது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஸ்டாப் பண்ணியிருந்தேன், இப்போ கண்டினியூ பண்ணுறேன். ஓஎஸ் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. நைன்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து வந்துருச்சு. கீழே பார்த்தீங்கன்னா இந்த இது காமிக்கும், இன்ஸ்டாலிங் விண்டோஸ் போயிட்டுருக்கு. அந்த க்ரீன் கலர் லைன் இருக்குது பாருங்கள், அது ஃபுல்லி அப்டேட் ஆகணும். அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் வந்து டிக் ஆகிட்டே வருது பாருங்கள். ஃபினிஷிங் செட்டப் வரும்போது கம்ப்ளீட் ஆகி உள்ளே போயிடும்.
ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு இருக்க முடியல, ஸ்டாண்ட் எதுவும் இல்லாதனால உங்களுக்கு ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு வருது. சம்டைம்ஸ் ஓஎஸ் எதுவும் ப்ராப்ளம் ஆகி கரெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா திருப்பி ஃபஸ்ட்லேருந்து போகும். அந்த மாதிரி எதுவும் போகாத அளவுக்கு நீங்கள் இமேஜ் ஃபைல் டவுன்லோட் பண்ணுறது கரெக்டான இமேஜ் ஃபைல் வந்து சூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா திருப்பி நீங்கள் ஓஎஸ் போட போகும்போது கரப்டட் கரப்டட்னே சொல்லி காமிச்சிட்டே இருக்கும். கரெக்டான இமேஜ் ஃபைலாக டவுன்லோட் பண்ணணும். சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதை வந்து அது ஒரு சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இமேஜ் ஃபைலாக அதை கன்வெர்ட் பண்ணணும். இமேஜ் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் பென் பென்ட்ரைவில் வந்து பூட்டபிள் ஆப்ஷனாக மாற்றணும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா செக் பண்ணிக்கோங்க, நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது இமேஜ் ஃபைல் தானான்ட்டு. டேரெக்டாக நீங்கள் கூகுளில் போட்டிங்கனாவே வந்து டேரெக்ட் ஆப்ஷனே கொடுத்துட்றாங்க. அதில் தேர்ட்டி டூ பைட் ஓஎஸ் வேணுமா இல்லை சிக்ஸ்டி ஃபோர் பைட் ஓஎஸ் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டூ பைட் சிஸ்டம் தான் வச்சுருக்காங்க. ஸோ அவர் சூஸ் பண்ணி கரெக்டான ஆப்ஷன் வந்து இது பண்ணிக்கோங்க. இப்போ ஐ ஃபைவ் ஐ ஐ சிக்ஸ் அதுக்கு மேலே போகிற வெர்ஷன் மட்டும்தான் வந்து சிக்ஸ்டி ஃபோர் பைட் வந்து சப்போர்ட் பண்ணும். அது ப்ராசஸர் வந்து அதுக்கு உண்டான ப்ராசஸர். அதை செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன ஓஎஸ் பா போடணுன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு போடுங்க. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது, ஓஎஸ் வந்து சப்போர்ட் பண்ணாது. நீங்கள் வந்து தேர்ட்டி டூ பைட் வச்சு வச்சுருக்கீங்க, ஆனால் சிக்ஸ்டி ஃபோர் பைட் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கீங்கன்னா ஓஎஸ் போடும் போது அதை வந்து சப்போர்ட் பண்ணாது, எரர் காட்டும். ஸோ உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ ஓஎஸ் போடுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் செக் பண்ணிங்க. உங்களோட சிஸ்டம் என்ன கான்ஃபிகரேஷனில் இருக்குதுன்னு பார்த்துக்கிங்க. உங்களோட மதர் போர்டு என்ன மதர் போர்டு, அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ராசஸர் இது எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிட்டு போடுங்க. கெட்டிங் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு வருது.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓஎஸ் எப்படி போடுறதுன்றது வந்து எல்லா டீட்டெயிலும் இதில் இருக்குது. கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.